ரீதியாக எங்களுடைய எல்லா பகுதிகளையும் அப்படி மாற்றி இருக்கிறார்கள். அந்த இடத்திலிருந்து அதாவது விலக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் நம்ம சிந்திக்கிற முறை, பிள்ளைகளை பத்தி கவலைப்படுற முறையும் அவன் சொன்ன முறையில தான். நம்ம பிள்ளைகளை பத்தி கவலைப்படுறோம் எப்படி தெரியுமா? அவன் எப்படி கவலைப்படணும் என்று சொல்லிக்கிறான் அந்த முறையில. கவலைப்பட வேண்டும் என்பது சரி, எப்படி கவலைப்பட வேண்டும் என்றது அதாவது எங்கட சிஸ்டத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதுல தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம பதிவு செய்கிறோம். உதாரணமா இளைஞர்கள் ஒரு 11 12 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்களாக இருக்கலாம், யுவதிகளாக இருக்கலாம். பெற்றோர்கள் எப்படி பார்க்கிறேன்னா, குழப்பமான ஒரு வயசு, ஒன்னும் விளப்பம் இல்லாத ஒரு வயசு, விளங்காத ஒரு வயசு, எப்ப பார்த்தாலும் என ஒரு துடினமா இருந்து கொண்டிருக்கக்கூடிய வயசு, அவனுக்கு ஒன்னும் விளங்காது, கெட்டு போற வயசு, இப்படித்தானே சொல்லி பழக்கிக்கிறோம். இது யார் சொல்லி தந்தது? அப்படித்தான் அவன் எரிப்பான்னு சொல்லி யார் சொல்லி தந்தது? இந்த சிந்தனை எங்கேயாவது நம்ம புரிஞ்சு விளங்கிக்கிறோமான்னு கேட்டா இல்லை. ஏன் 40 வயசுக்கு பிறகு உள்ளவன் குழப்பம் செய்யல? ஊர்ல உள்ள அத்தனை பிரச்சனையும் பெரிய வயசால உள்ள வார பிரச்சனை எத்தனை இருக்கு? நிர்வாக சண்டைகள்ல இருந்து, போட்டி பொறாமையில இருந்து, பிசினஸ் பிரச்சனையில இருந்து, கொலை கொள்ளையில இருந்து, குழப்பத்துல இருந்து, போதை விற்கிறவன்ல இருந்து யாரு 20 வயசுக்குள்ளையா? 40 20 வயசு குழப்பமான வயசு என்னன்னு அதை சொல்ல போனா திருத்த இயலாத வயசு அது 40க்கு பிறகுதான். விளங்கிட்டா? 40 50க்கு பிறகுதான் திருத்த இயலாது. மன் ஷப்ப அலா ஷைஇன் ஷாப அலைஹி, ஒன்றிலேயே ஒருத்தருடைய இளம் வயது கழிஞ்சிட்டுண்டா அவன் முதுமை பருவம் என்ன செய்யும்? அதுலதான் கழியும். இந்த வயசை நம்ம அப்படி சொல்லி கொடுத்ததுனால அவனுக்கு அது பிளஸ்ஸா போகுது. யாரு? இளைஞனுக்கு. நான் குழப்பம் வயசு தானே, சரி குழப்பம் செய்யறேன்னு என்ன அவனுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டு பதிஞ்சிருது. உண்மை அதல்ல. ஒருவர் எந்த சூழல்ல இருக்கிறாரோ, அவர் பெரியவராயிருந்தாலும் சிறியவராயிருந்தாலும் அந்த சூழலுக்கு ஏற்பதான் அவன் என்ன செய்வான், உருவாகுவானா தவிர வயசுல அதுல சப்ஜெக்ட் ஒன்று என்ன இல்லை என்பதை புரிஞ்சுக்கிறோம். சூரா கஹ்ஃப் எல்லாரும் வெள்ளிக்கிழமை ஓதுறோம். அல்லாஹ் Quran ல எப்படி சொல்றான்? இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம், அவர்கள் இளைஞர்கள், தங்கள் இறைவனை நம்பிய இளைஞர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ரசூலுல்லாஹ் கிட்ட படிக்க வராங்க, நஹ்னு ஷபபத்துன் முத்தகாரிபூன், நாங்கள் சம வயதுடைய இளைஞர்களாக என்ன செய்தோம், இருந்தோம். அந்த பிக்ரு மஊனான்னு சொல்றதுல 70 பேர் கொல்லப்பட்டாங்களே, ரசூலுல்லாஹ் குனூத் ஓதினாங்களே, அந்த 70 பேர் யாரு? இளைஞர்கள். நம்ம பேசுற Abdullah ibn Masud, Abdullah ibn Umar, Usama ரலியல்லாஹு அன்ஹு என்று எத்தனையோ நபித்து, Abdullah ibn Abbas, Abdullah ibn Zubair, இதெல்லாம் யாரு? இளைஞர்கள். இவங்கெல்லாம் இளைஞர்கள் நல்லா இருந்தாங்கன்னா என்ன காரணம்? இன்றைக்கு நீங்க அரசாங்கத்துல பாருங்க, இலங்கை அரசாங்கம், உலகத்தில் உள்ள எல்லா அரசாங்கத்தையும் பாருங்க, 25 வயசுல இருக்கிறான், அவன் எலெக்ஷன்ல நிக்கிறான், லீட் பண்ணிக்கிட்டு போறான், தூதுவரா இருக்கிறான், படைத்தளபதி ஆகிறான். அவன் எப்படி அப்படி ஆகினா? சூழல். இவனுக்கு நம்ம பட்டாசு கொளுத்தினாலும் பயந்தோடுற மாதிரி வளர்த்திக்கிறோம், அதனால இவன் என்ன செய்ய மாட்டான், தளபதியா வர மாட்டான். அவன் அந்த யுத்த சூழல்ல வளர்ந்திக்கிறான், அதனால தளபதியா என்ன செய்யறான், வருகிறான், ஜனாதிபதியா வாரான். அதே போல என்ன இளவரசரா வாரா, ஒரு தூதுவர் வாரானா இல்லையா? வளர்க்கப்படுகின்ற சூழல். அப்ப இளைஞர்கள் என்றால் இப்படி என்று யார் கொடுத்தது? யாரோ நமக்கு டிசைன் பண்ணினதுக்கு ஏத்த மாதிரி தான் பார்ப்போம். இப்படிதான் பிள்ளைகளையும் பார்ப்போம்.
இதுதான் சிந்தனை சவால் என்றது. புள்ள கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது சத்தம் போட்டு தெரிஞ்சா அவனுக்கு ஒரு பேர் வச்சு சம்திங் ஒரு ரோங் ஒன்று இவனுக்கு என்ன செய்யுது இருக்குது, சுரப்பி ஒன்று மாறி வேலை செய்யுது ஒரு உங்களுக்கு ஒன்று தந்துட்டாங்கன்னு வைங்களேன், அதுல இருந்து உங்களோட மைண்ட்ல என்ன இருக்கும்டா, சுரப்பியை கிளியர் பண்றதுல தான் என்ன செய்யும் சிந்தனை இருந்துட்டு இருக்கும். அவன் சாதாரணமா ஓடி பேத்து விழுந்தாலும் இவன் எப்ப பார்த்தாலும் ஓடி போய் என்ன செய்யறான், விழுகிறான். ஏதாவது ஒரு வேலை ஒன்றை செஞ்சாலும் டிஃபரெண்டா பார்க்கறான். இந்த துடினமாகவே இருந்து கண்டிக்கிறான். அதுக்கு ஒருத்தர் உங்கள்கிட்ட சொல்லிடுவாரு, பிராய்லர் கோழிகள் கூடுதலா சாப்பிட்றதுனாலதான் பிள்ளைகள்ட்ட துடினம் இன்றைக்கு அதிகமாயிட்டு, அதுல இருந்து கடைக்காரனை வெறுத்துடுறது. விளங்கிட்டா? சும்மாவான கதைகளையும் கதையாடல்களையும் உருவாக்கம் செஞ்சு நீங்க என்ன செஞ்சிடறீங்கன்னா ஒரு சிந்தனைகளை என்ன செஞ்சிடறீங்க, உள்வாங்கிடுறீங்க. நீங்க சிறப்பாக வாழ வேண்டும் என்றால், நல்ல முறையில இருக்கணும் என்றாக இருந்தால், முதலாவது நீங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், எவருடைய தகவலையும், அது யாராயிருந்தாலும் சரி, எவருடைய தகவலை எவனுடைய தகவலை என்ற தலையில என்ன செய்யறதில்லை, போட்டுக்கொள்வதில்லை. எந்த மீடியாவுடைய செய்தியும் தலையில போட்டுக்கொள்றதில்லை. எந்த ஒன்றையாவது எடுப்பதாக இருந்தால் அந்த துறை சார்ந்தவர்களுடைய ஒரு 3 4 5 பேர் அதை உறுதிப்படுத்தி அப்படி ஒன்று இருக்கிறது என்று சொன்னா மட்டும்தான் என்ன செய்யறது, நான் நம்புவேனே தவிர மற்றபடி நம்ப மாட்டேன் என்றால் மட்டும்தான் நீங்க நிம்மதியா என்ன செய்யலாம், உங்களுக்கு இருக்கலாம் என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்ப தேவையில்லாத சப்ஜெக்ட் எல்லாம் வருவதற்கான இன்றையுடைய பிரச்சனைகள்ல முதலாவது அம்சமாக நீங்க பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சிந்தனை யுத்தம் ஒன்று உங்களுக்கு என்ன செய்து நடக்குது. இந்த சிந்தனை யுத்தத்தை நீங்க இன்னும் சரியா விளங்கிக்கணும்னா, ஒரு படம் வந்துச்சு, ரசூல்லாங்கட வரலாறு. என்ன பேர்? ரசூல்லாங்கட வரலாறு. பார்க்காதவங்க இருப்பாங்கிறதுனால அந்த பேரை சொல்லல, சரியா? நபிகளாருடைய வரலாறு. அதை வந்து பெரும்பாலும் இங்கிலீஷ்ல வந்தது. அதை யாராவது படிச்சீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு நீங்க ஹம்சா ரலியல்லாஹு வரலாறு படிச்சீங்கன்னா அதுல வார வர்ற படம் தான் உங்களோட தலையில இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தீங்கன்னா அதுல வாரவருடைய படம் தான் உங்களுடைய தலையில நிற்கும். ரசூலுல்லாஹ் என்று சொன்னா லைட் ஒன்று போற மாதிரி ஒரு ஃபீல் என்ன செய்யும் உங்களுக்கு ஏற்படும். இந்த முசீபத்தை உங்களோட மண்டையில ஏத்தினது யாரு? அந்த படம். இது யாரு? அப்ப இதுவரைக்கும் கற்பனையில வராத ஒன்று இருந்ததை இனி உங்களுக்கு நீக்கவே இயலாது. அதை உங்களால் என்ன செய்யலாது, அதை பார்த்த பின்னால உங்களால் நீக்கவே முடியாது என்கின்ற அளவில் ஆகிறோம். உம்ரா போகாம இருக்கக்குள்ள மக்காவை பத்தி மதீனாவை பத்தி பார்த்த கற்பனையும் போயிட்டு வந்த பிறகு எங்களுக்கு சிந்தனையில பதிஞ்சிக்கிறது வித்தியாசமா இருக்கும். ஏன்னா நம்ம கண்டுட்டோம். எப்பொழுதுமே காணாமல் இருக்கும் வரைக்கும் கற்பனை வந்து பவராக இருக்கும். கற்பனை என்ன செய்யும்? பவராக இருக்கும். கண்ட பிறகு இவ்வளவுதானாண்டு ஆயிரும். சரியா? இதனால நீங்க எப்பயும் புரிஞ்சுக்கொள்ளணும், உங்களோட சிந்தனையில நீங்க எதை பார்த்தாலும் ஒரு செல்வாக்கு ஏற்படும். அதுக்கு பின்னால குழந்தை வளர்ப்பு, மற்றபடி உள்ள இளைஞர்கள், kanawan manaiwi என்ற இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாதவைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகளாக மாறும். பிரச்சனை இல்லாதவைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகளாக மாறும். ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அப்படி ஆகிரும். இன்னொரு உதாரணத்தையும் சொல்லிட்டு நான் அடுத்த பகுதிக்கு போறேன்.
உதாரணமாக, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை என்றது குடும்ப வாழ்க்கை தலைப்புகள்ல நிறைய பேசப்படுறதை நீங்க பார்க்கலாம். இப்ப அந்த ஒரு தலைப்புல பேசக்கூடியவர் இப்படி சொன்னார்னு வைங்களேன், கணவன் மனைவியுடைய வாழ்க்கை என்றது ஒரு நிம்மதி கலந்ததாக, எப்பொழுதுமே கலகலப்பாக, எப்போதுமே மகிழ்ச்சியாக, காணுகின்ற நேரமெல்லாம் நிம்மதியான சூழ்நிலையில் இருந்தால்தான் அது மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்க்கை என்று அவர் சொல்லிட்டு போயிட்டார்னு வைங்களேன், அன்றைக்கு தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஏன்? நீங்க அது வரைக்கும் அவர் ரெண்டு வார்த்தை ஏசுவாரு, நீங்க ரெண்டு பதில் சொல்லுவீங்க, இது இப்படித்தான் குடும்ப வாழ்க்கையை நினைச்சிட்டு போயிட்டீங்க. இந்த சந்திர ஒளி பூத்தூவி போற பயணம் தான் திருமண வாழ்க்கைன்னு யாராவது ஒரு ஆள் பயான் பண்ணினா அல்லது விளக்கம் கொடுத்தா அதுக்கு பிறகு நீங்க வீட்டுக்கு போகல என்ன நடக்கும்? இந்த முசீபத்து பிடிச்ச வாழ்க்கையில நம்ம இருந்துட்டு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில எந்த வாழ்க்கை அந்த என்ன எப்பையும் சச்சரவில்லாமல் நிம்மதியோடு பூத்தூவி வாழ்ற வாழ்க்கை, அப்படி வாழ்க்கையோடு உலகத்துல இல்லை. அப்படி வாழ்க்கையோடு உலகத்துல இல்லை. அது சொர்க்கத்துல வேணுமெண்டா என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா இது உங்களோட சிந்தனையில வந்துட்டேன்னு வைங்க, நீங்க நல்ல கணவனை கெட்ட கணவனா பாப்பீங்க. அவர் சத்தம் போட்ட உடனே அந்த பயான் கிளிப் அவருக்கு அனுப்பி விடுறது, வணங்கிட்டா நிம்மதியான வாழ்க்கை பாருங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தேன்னு புகாரில எழுதி வச்சுக்கிறாங்க, அவ்வளவு பிரச்சனைகளை. அப்படின்னு அர்த்தம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் இயல்புகளை மாத்த இயலாது. திருமண வாழ்க்கை கண்டு சில பிரச்சனைகள் இருந்தே தீரும். ஏன்னா ரெண்டு பேர் இணைஞ்சாலே உலகத்துல பிரச்சனை தான், தனியாய்க்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது கணவன் மனைவி வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஸ்கூல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நிர்வாகமாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையா வேண்டா, இந்த வார்த்தையே பிழை. பிரச்சனை இல்லாத ரெண்டு பேரை காட்டு, ஒன்றில் அந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தம் இருக்க கூடாது, அல்லது ரெண்டு பேரும் பைத்தியமாயிக்கும். சரியா? இப்படி இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை இல்லாம இருக்குமே தவிர, திருமண வாழ்க்கை என்றால் ஒவ்வொருவருடைய இயல்புக்கேற்ப பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கும். இந்த கனவை உங்கள்கிட்ட தந்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்படித்தான் வாழ்க்கை ஒரு அற்புதமான இன்பமான அப்படி ஒரு வாழ்க்கைன்னு தந்துட்டாங்கன்னு வைங்களேன், இது உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். பல கணவன்மாருக்கு திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்த என்ன, அந்த மனைவியை நீ பார்த்தால் அதை இதான் அதர்த்த இலைஹா சர்ரத்க, உன் கண்களை அவள் குளிர்விப்பாள். இதா ஹிப்த அன்ஹா ஹஃபிதத்க, நீங்கள் மறைந்தால் உங்களை பேணி பாதுகாப்பாள். இந்த ஹதீஸை சொன்னி, இந்த ஹதீஸ் சொல்லிட்டு போறதுல பிரச்சனை இல்லை. இந்த ஹதீஸ்ல ஒரு விளக்கத்தை ஏத்தி விட்ட என்ன, வீட்டுக்கு கணவன் வருகிற நேரத்தில் நல்ல முறையில உடுத்து மேக்கப் பண்ணி நீங்க புது ட்ரெஸ்ஸாக போட்டிருக்கணும் என்று ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். இவர் வந்து பகல் 12 மணிக்கும் வருவார், ஈவினிங் 4 மணிக்கும் வருவார், திடீர்னு நைட் 9 மணிக்கும் வருவார். மேக்கப் செட்டோட தான் தெரியும் நம்ம ஊருக்குள்ள. சரியா? சாத்தியமா இது? சாத்தியம் இல்லை. நீங்க அதாவது திருமணம் முடிக்கிற காலத்துல பொண்ணுடுப்பட்டின நேரத்துல எப்படி இருந்தீங்களோ அப்படி இருக்கணும். அவர் கோட் சூட்டோட இருக்கணும். யாரு? ஹஸ்பண்ட். அவரும் மகிழ்விக்கணுமே, அவர் கோட் சூட்டோட இருக்கணும். அப்ப ஊர் மக்கள் எந்த நிலைமையில இருப்பாங்கன்னு பாத்துங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு வழக்கு எங்க இருக்குது?
இந்த இடத்துல இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுறது ஒன்று. அன்றைய சஹாபா பெண்களுக்கு ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாம் மாத்தி கித்தி எல்லாம் இருக்கல. ஒரே வழிதான் இந்த ஹதீஸ் சொல்றது, பிரச்சனை இல்லாத முறையில் உங்களை வரவேற்பாள். பிரச்சனை இல்லாத முறையில, உங்களோட மனசை மகிழ்வித்த முறையில, சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் வரவேற்பாலே தவிர மேக்கப் செட்டோட திரிவாள்னு இந்த ஹதீஸுக்கு என்ன எந்த அர்த்தமும் இல்லை, இந்த மாதிரி அர்த்தமும் இல்லை. சுத்தமாக இருக்கணும் என்ற அர்த்தம் இருக்குது, சிறப்பான முறையில வரவேற்கணும், பிரச்சனைகள் இல்லாம வரவேற்கணும் என்றது இருக்குது. அவர் அந்த மெத்தட்ல வரணும் என்றதா இந்த ஹதீஸ்ல உள்ளது. இந்த விளக்கம் உங்கள்கிட்ட ஏறிட்டேன்டா அந்த குடும்பத்துல பிரச்சனையும் சேர்ந்து ஏறும். ஏன்னா விளக்கம் அப்படித்தான் எனக்கு, அதனால அந்த பிரச்சனையும் சேர்ந்து என்ன செய்யும், ஏறும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய சிக்கல். இன்றைய எல்லா சப்ஜெக்டையும் எடுத்துக்கொண்டால்னா இதுதான் கணவன் மனைவி புரிந்துணர்வு அப்படின்னு சொல்றோம். கணவன் மனைவி புரிந்துணர்வு அப்படின்றோம். இப்ப கணவன் மனைவி புரிந்துணர்வு என்றா உலகத்துல உண்மையான புரிந்துணர்வுன்னு ஒன்று இருக்கா? இல்ல. நீங்க உலகத்துல எவரையும் 100% புரிய இயலாது. இது எழுதி வச்சுக்கோங்க. உலகத்துல உங்களோட புள்ளைய புரிய இயலாது. உங்களோட புள்ளைய 100% புரிய இயலாது. புரியுற ஒரு டைமுக்கு நீங்க சொக்காகிறீங்களா இல்லையா? இவன் இப்படி இருந்தா நான் எதிர்பார்க்கவே இல்லையாண்டு புள்ளைய நீங்க புரிய இயலாது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தெரியும் அது ஏடு உமாக்கு எனக்கு சரியா தெரியாண்டு. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தெரியும் என் உமாவா ஒரு விதத்துல நம்புறா, இந்த விஷயம் என் உமாக்கு தெரியான்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிந்த எத்தனையோ விஷயம் உங்களோட உமாக்கு தெரியான்னு பெரியவங்களுக்கும் தெரியும். உலகத்துல 100% யாரையும் என்ன செய்யலாது, புரிய இயலாது, புரிய வைக்க ட்ரை பண்ணவும் கூடாது. அந்த எவ்வளவுக்கு எங்களால புரிஞ்சு கொள்ள முடியுமோ அந்த லெவலோட என்ன செய்யணும், நம்ம நிக்க வேண்டும். அப்படி இஸ்லாம் எங்கேயும் கடமையாக்கல. சோ முதலாவது நீங்க மனதுல பதிய வைங்க, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நவீன பிரச்சனைகளில் பெரும்பாலானவைகள் நாங்களா தேவையில்லாம இந்த கூடுதல் பேச்சுக்களால, கூடுதல் விளக்கங்களால, மோசமான சிஸ்டங்களால, இந்த சமுதாயத்தில் உள்ள மோசமான சிஸ்டங்களால, அந்நிய கலாச்சார தாக்கங்களால ஏற்படுத்தி கொண்டவைகள். இதுதான் பல பிரச்சனைகளுக்கான நான் வந்து ஒரு ஊரில் உள்ள கலாச்சாரம், ஒரு ஊரில் உள்ள வளமை அதை சொல்லல, அது பொதுவாக ஒவ்வொரு ஊருக்கு வித்தியாசப்படலாம். ஆனா நிறைய விஷயங்கள் சிஸ்டங்கள் என்ற பெயரில் எங்கட தலையில ஏறி இருக்கிறது. அதுதான் எங்கட குழந்தைகளை நாம் அதிகமாக பிரச்சனையாகுவதற்கான காரணம். இது முதல் அம்சம்.